ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர காஞ்சி மடத்துக்கும் ஒரு பக்தரோட குடும்பத்துக்கும் நல்ல தொடர்பு இருந்தது பக்தர்கள் இந்த பக்தரோட தகப்பனாருக்கு பெரியவா கிட்ட ரொம்ப விசுவாசம் உண்டு பெரியவா என்ன வேலை சொன்னாலும் அதை அழகா செஞ்சுடுவார் பெரியவாளும் அவர்கிட்ட அதிக கருணையோட இருந்திருக்கார் அவர் சஷ்டியப்த பூர்த்தி பீமரத சாந்தின்னு எல்லாம் எதையுமே கொண்டாடினதில்லை எல்லாமே ஈஸ்வர அர்ப்பணம்னு வாழ்ந்துட்டு இருந்தார் அவரோட மனைவியும் சஷ்டியப்த பூர்த்தி எல்லாம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதே இல்லை ஆனா அவரோட எண்பத்தி நாலாவது வயசுல சதாபிஷேகம் பண்ணிக்க ஆசைப்பட்டார் அவரோட பிள்ளைகளும் சதாபிஷேகம் பண்ணிக்கோங்கோன்னு வற்புறுத்தினார் பெரியவா கிட்ட இருந்து ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைச்சா சதாபிஷேகம் பண்ணிக்கிறேன்னார் அந்த பெரியவர் அதனால இந்த பக்தர் தன்னோட தாயாரையும் சகோதரியையும் அழைச்சிட்டு பெரியவா காஞ்சிபுரம் பக்கத்துல தங்கியிருந்த கிராமத்துக்கு போனார் பெரியவா தங்கியிருந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு பந்தல் போட்டிருந்தது அந்த ஒரு புஸ்தகம் படிச்சுட்டு இருந்தார் பெரியவா அவ எல்லாரும் பெரியவா கிட்ட போய் தேங்காய் பழ வகைரா தட்டை எல்லாம் வச்சுட்டு அவர்கிட்ட சதாபிஷேகம் பத்தி சொன்னான் ஆனா மகா பெரியவா பெரியவருக்கா சதாபிஷேகம் அப்படின்னு பிரசாதம் கொடுக்கல மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிட்டார் கொஞ்ச நிமிஷம் கழிச்சு ஒரு தம்பதியர் வந்து பொண்ணுக்கு கல்யாணம்னு பெரியவா ஆசீர்வாதம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டார் அவ கொண்டு வந்த பத்திரிக்கை பழத்தட்டை தொட்டு நகர்த்திட்டு மகா பெரிவா பாவனையா பிரசாதம் கொடுத்தார் அதுக்கப்புறம் அங்க இருந்தவா கிட்ட எனக்கு உடம்பு சரியில்லாததுனால புது பெரியவாலை தரிசனம் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டார் குடும்பம் தரிசனம் பண்ண போனாலும் அனுகிரகம் பண்ணி பிரசாதம் கொடுப்பார் அன்னைக்கு ஏன் தெரியாம ரொம்ப குழம்பினா அந்த சமயம் அங்க வந்த மடத்து ஊழியர் ஒருத்தர் இப்பெல்லாம் புது பெரியவா தான் பிரசாதம் கொடுக்கிறார் அவரை தரிசனம் பண்ணி ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்கோன்னு சொன்னார் அவர் சொன்ன மாதிரியே புது பெரியவா பிரசாதம் கொடுத்தார் ஆனா இந்த பக்தரோட தாயார் பிரசாதம் வாங்கிட்டு தான் போகணும்னு தீர்மானமா சொல்லிட்டா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்கேயே காத்து அந்த குடும்பத்துக்காரால எல்லாம் பார்த்து அப்பாக்கு சதாபிஷேகத்தை சீக்கிரமா நடத்து அப்படின்னு சொன்னாரே தவிர பிரசாதம் கொடுக்கல அதுக்கப்புறம் மனசுல சமாதானம் இல்ல இருந்தாலும் வேற வழி இல்லாம சென்னைக்கு வந்து சேர்ந்துட்டா மறுநாள் கார்த்தால அவளோட தங்க புள்ள சுவாமிகளை தரிசனம் பண்ண போனப்போ அவருக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்து தாத்தாக்கு சீக்கிரமா சதாபிஷேகம் பண்ணி வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கார் பெரியவா சதாபிஷேகம் பெரியவா ஆசீர்வாதத்துல ரொம்ப விமர்சையா நடந்தது ஆனா சதாபிஷேகம் ஆன மறுநாள் கார்த்தால அந்த பெரியவர் எல்லார்கிட்டையும் பேசின் இருக்கிறச்சேயே அனாயசமா கடவுளோட திருவடியில போய் சேர்ந்துட்டார் சதாபிஷேகம் பண்ணிக்கணும்னு அவர் லேசா ஆசைப்பட்டிருக்கார் அதனால மகா பெரிவா அவருக்கு ரெண்டு நாள் உயிர் பிச்சை கொடுத்து அமோகமா அவருக்கு சதாபிஷேகத்தை நடத்தி வச்சிருக்கார் இது எவ்வளவு பெரிய கருணை அவரோட கருணைக்கு ஈடா நம்மளால அவருக்கு என்ன செய்ய முடியும் அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம் ஹர ஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர